பெருமையோடு வழங்கி சிறப்பு செய்கின்ற முத்துமாரி நடராஜன் அவர்கள், முத்துமாரி டிரான்ஸ்போர்ட்டர் வாட்டர் சப்ளை காளையார் கோவில். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மலரப்பட்டியைச் சேர்ந்த மாம்பழம் சிரஞ்சீவி, வாசலைக்காட்டை சேர்ந்த நீலகண்டன். அந்த மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்கின்ற கே ராம்குமார் பூக்கடை சார்பாக கலை பின்னூரை சேர்ந்த கே பி ஆர் மதன் அவர்கள், வேப்பங்குடியைச் சேர்ந்த சி சதீஷ் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டியைச் சேர்ந்த காவல்துறை தியாகரியைச் சேர்ந்த முத்து நினைவாக முனிச்சாமி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் மணி லெப்ட் என்பு கொட்டமுடி அல்ல இரண்டல்ல பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று. மேலும் அந்த மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்கின்ற காளையார்கோவிலை சேர்ந்த கே ராம்குமார் அவருக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றன. பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன.
குத்தோல அன்பளிப்பு ஆனந்த் ஏகே ஸ்டிக்கரு.
அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பு செய்கின்ற மதன் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒன்றினை பி சோமன் ஆசாரி பி மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசு பெறுகின்ற மாட்டினை உரிமையாளர் கரமாவூர் செல்வம் ராம்குமார் பூக்கடை சார்பாக அந்த மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. சாத்தம்பட்டியை சேர்ந்த யாழினி நாச்சியார் சுத்தப்படுகின்றன. அதனை பெறுகின்ற மாட்டினை உரிமையாளர் உரிமையாளர் மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டியை சேர்ந்த மகாவிஷ்ணு, காளையார்கோவில் நகரை சேர்ந்த விநாயகம் பிரதர். அந்த மாட்டியை ஓட்டி சத்தம்பதி சிறப்பு பரிசு ஐயாயிரத்தி ஒன்று காளையார்கோவில் இறப்பு பக்கிரி குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்ய கே ராம்குமார் பூக்கடை காளையார் கோவில். சிறிய மாட்டிற்கு குத்துவிளக்கு அன்பளிப்பு சிறப்பு செய்கின்ற கார்த்திகேயன் பஞ்சாயத்தார் காளையார் கோவில். தெய்வத்தில் எண்ணம் துணைவரப்பன் சேர்வை நினைவாக குடும்பத்தார்கள் கரம்பாவூர் வழங்கி சிறப்பு செய்து கொண்டுள்ளார்கள். குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்கின்ற கார்த்திகேயன் பஞ்சாயத்தார் காளையார் கோவில். நல்லா சிரியா போட்டிருக்க கருத்தை எடுத்து சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டை மகா பைனான் கதிரேசன் பொன் குண்டப்பட்டி கருணாநிதி தேவர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அவர்கள் காளையார் கோவில். உறுதி கோட்டை மகா பைனான் கதிரேசன் பொன் குண்டப்பட்டி கருணாநிதி தேவர். அவருக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நான்காவது பரிசு உசிலம்பட்டி கே பி எஸ் துறை மதுரை அந்த பரிசை வழங்கி சிறப்பு செய்கின்ற காளையார்கள் எதிர்ப்பு சிங்கப்பூர் செல்வானன் சார்பாக அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் பதினெட்டாம் குடி இந்து தெற்கு தெருவை சேர்ந்த சூர்யா விநாயகம் பிரதர் பிரதர் காளையார் கோவில். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது பரிசு வழங்கி சிறப்பு செய்கின்ற பிரபல தொழிலதிபர் டி டி வி பிரேமராஜன் அவர்கள் விழாவிற்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆர் எஸ் கார்த்திக் அவர்கள் விழாவிற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்.